விஜய் படத்தில் வரக்கூடிய வருமானத்தை விட இதுல 10ல் 1 மடங்கு அந்த படத்தில் வரப்போகுது. இந்த பாலியல் குற்றத்தில் கூட சமுதாயம் சார்ந்து, ஜாதி சார்ந்து, மதம் சார்ந்து சென்று கொண்டிருக்கிறது. அது மிகப்பெரிய தவறு. இந்த திரைப்படத்தினுடைய போஸ்டரையே குடும்பத்தோட பார்க்க முடியாது. அதுதான் இன்றைய சூழ்நிலை. எங்க என்ன இருக்கணுமோ அங்கதான் இருக்கணும். அதே மாதிரி திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு இருக்கணுமோ அந்த அளவுக்கு இருக்கணும். உடனே என்ன கேட்பீங்க, உங்களுக்கு அளவுனா என்னன்னு கேட்பீங்க. சாராய கடை கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுத்துருக்காங்க, சாராய கடை கொண்டு வந்து கோயில் கூட வச்சு விற்க முடியாது. இந்த ஒரு படத்தை வச்சு நாங்க பல கோடி சம்பாதிக்க போறதில்லை. குற்றம் செய்தவன் நம் இனத்தை சார்ந்தவன், நம் மதத்தை சார்ந்தவன் என்றாலும் நினைத்துக் கொண்டு அவனுக்கு ஆதரவாக செல்லக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது உருவாகி கொண்டிருக்கிறது. கடந்த முறை வந்த விஜயின் படத்தை பொறுத்தவரை அவர்களுக்கு சர்டிபிகேட் கொடுப்பதில் மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்தது, மிகப்பெரிய பிரச்சனையெல்லாம் வெடித்தது. ஆனால் அதில் ஆபாசம் என்று சொல்லக்கூடிய அளவில் எதுவும் கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய நிலையில் திரைப்படத்தை பொறுத்து, தயாரிப்பாளரை பொறுத்து, நடிகரை பொறுத்து இந்த சட்டம் செயல்படுகிறது என்ற ஐயம் எங்களுக்கு இருக்கின்றது. இது மாதிரி ஒரு கருத்துக்களை கொண்ட ஒரு படத்தை வந்து மக்கள்கிட்ட காமிச்சு அதுல ஒரு வருமானத்தை எடுத்து அதுல நம்ம குடும்பத்தை வளர்த்தங்கிற நினைப்பு கண்டிப்பா எங்களுக்கு எல்லாம் கிடையாது. பாலியல் குற்றச்சாட்டில் ஆட்பட்டால், இப்படி பாதிக்கப்பட்டால் இவ்வளவு கொடுப்போம், அப்படி பாதிக்கப்பட்டால் அவ்வளவு கொடுப்போம் என்பது உண்மையிலேயே எங்களுக்கு மிகப்பெரிய வருத்தத்தை கொடுத்தது. இவ்வளவு தரம் தாழ்ந்த ஒரு டீசரை யாருமே எடுத்து வெளியிட முடியாது. சென்சார் போர்டை பொறுத்தவரை திரைப்படத்துக்கு சென்சார் கொடுத்திருக்கிறார்கள், அதனால் தான் நாங்கள் படத்தை விடுகிறோம் என்று சொல்வது அதை விட கொடுமையான விஷயம். எனக்கு சொந்தமாக 4 திரையரங்குகள் இருக்கின்றது. நானும் திரைத்துறையில் தான் இருக்கின்றேன். ஆனாலும் அப்படிப்பட்ட திரைத்துறையில் இருந்து கொண்டு இந்த டீசரை பார்த்ததிலிருந்து உண்மையிலேயே மனம் மிகப்பெரிய வேதனை அடைந்தது. தற்போதைய அரசு என்பது பொள்ளாச்சி குற்றத்திலிருந்து இன்று நடந்து கொண்டிருக்கின்ற அனைத்து பாலியல் குற்றங்களுக்கும் நமக்கும் அந்த குற்றங்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்பதை போல ஒரு அரசு இருப்பது எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வேதனையை கொடுக்கின்றது. அனைத்து பள்ளிகள் முன்பும் கல்லூரி முன்பும் பேருந்து நிலையங்களிலும் ஒட்டியிருக்கின்றார்கள். அந்த வழியாக செல்லக்கூடிய அத்தனை பெண்களும் கண்ணை மூடி செல்வதை விட கூனி குறுகி செல்கிறார்கள் என்பதே உண்மை. இந்த படத்தை பார்த்த ஒவ்வொரு பெற்றோர்களும், ஒவ்வொரு பெண்களும், ஒவ்வொரு பெண் குழந்தைகளும் இந்த இயக்குனரை பற்றி மிக கேவலமாக பேசும் பொழுது, உதாரணமாக அவருடைய மனைவியோ அல்லது தாயாரோ ஒரு குழந்தைகளோ வெளியில் செல்லும் பொழுது அவர்களை பார்த்து மற்றவர்கள் கேட்டால் என்ன அவருடைய நிலைமை என்னவா இருக்குன்னு யோசிப்பாருங்க. இப்படி ஒரு படத்தை கேவலமா உங்க வீட்டுக்காரர் எடுத்திருக்காரு, அவருக்கு என்ன இப்படித்தான் எடுப்பாரான்னு.
ஊடகத்துறையில் சாதிக்க துடிக்கும் இளைஞரா நீங்கள்? உங்களுக்கான பயிற்சி பட்டறை பிரைட் மீடியா கோச்சிங் சென்டர். நெறியாளர், நிருபர், செய்தி வாசிப்பாளர், உதவி ஆசிரியருக்கான தனித்துவமிக்க பயிற்சிகள் மிக குறைந்த கட்டணத்தில் வேலைவாய்ப்புக்கான உத்தரவாதத்துடன். தொடர்புக்கு 7338950919.
தமிழகம் உள்பட நாடு முழுவதிலும் பெண்கள் மீதான பாலியல் வல்லுணர்வு அதிகரித்து வரும் வேளையில இரண்டாம் குத்து படம், அந்த படத்தில் வரக்கூடிய வசனங்கள், போஸ்டர்கள், டீசர் எல்லாம் பாலுணர்வை தூண்டும் வகையில உள்ளது. இந்த திரைப்படம் திரைக்கு வந்தால் எந்த அளவிற்கு சமூக சீர்கேட்டிற்கு வழிவகுக்கும்? இந்த படத்தை திரையிடுவதற்கு தடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கீங்க. இதை பத்தி உங்க கருத்தை பதிவு செய்யுங்க சார்.
தற்போதைய சூழ்நிலையில் பெண்களுடைய பாதுகாப்பு என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாகிவிட்டது. தமிழகத்தில் மட்டுமில்லாமல் இந்திய அளவில் இன்று பாலியல் வன்கொடுமைகள் என்பது மிகப்பெரிய தீவிரமாக பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதற்கு மத்திய மாநில அரசுகள் எத்தனையோ முயற்சிகளை எடுத்தாலும் அது நம் பெண்களை காப்பதற்கு ஏதுவாக இல்லை என்பதே யதார்த்தமான உண்மை. அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இன்று வரக்கூடிய திரைப்படங்கள் என்பது இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று சமூக கருத்துக்களை கொண்ட திரைப்படங்களாக இருக்கலாம். மற்றொன்று சமூக மக்களை, அதாவது எத்தனையோ வேலை பளுகளுக்கிடையே இருக்கக்கூடிய மக்களை உற்சாகப்படுத்தக்கூடிய வகையில் இருக்கலாம். ஆனால் இவை இரண்டையும் தாண்டி இன்று வரக்கூடிய சில திரைப்படங்கள் பணம் என்கின்ற நோக்கத்தில் எடுக்கப்பட்டு, பணமே குறிக்கோள் என்கின்ற நோக்கத்தில் எடுக்கப்பட்டு வெளியிடப்படுகின்றது. அதிலும் குறிப்பாக இந்த இரண்டாம் குத்து போன்ற திரைப்படங்கள் மிக கேவலமாகவும் மிக கொச்சையாகவும் எடுக்கப்பட்டிருக்கிறது. யாருமே இங்கு திரைப்படங்களுக்கு எதிரி அல்ல. ஆனால் ஒரு திரைப்படம் என்பது நம் குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் அமர்ந்து பார்க்கக்கூடிய வகையில் இருக்க வேண்டும். ஆனால் இந்த இரண்டாம் குத்து என்கின்ற திரைப்படம் அவர்களுடைய முதல் போஸ்டரை வெளியிட்டிருந்தார்கள். உண்மையிலேயே அதை பார்த்து மிகப்பெரிய அதிர்ச்சி அடைந்தேன். நான் மட்டுமல்ல, அந்த போஸ்டரை பார்த்த மக்கள் அனைவருமே இந்த உணர்வைத்தான் பெற்றிருப்பார்கள். காரணம், அது மிகப்பெரிய வக்கிரத்துடன் மிகப்பெரிய கேவலமான ஒரு அமைப்பில் இருந்தது. மிகப்பெரிய வருத்தத்தை கொடுத்தது. சினிமா துறை என்பது எத்தனையோ முதல்வர்களை உருவாக்கி இருக்கிறது, எத்தனையோ மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறது. ஆனால் தற்போதைய சூழ்நிலையில் சினிமா துறை என்பது மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய அச்சத்தை உருவாக்கக்கூடிய சூழ்நிலையில் சென்று கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வினை பொறுத்தவரை இன்று இந்திய அளவில் பாலியல் குற்றங்கள் மிகப்பெரிய, அதற்கான போராட்டங்கள் மிகப்பெரிய அளவில் சென்று கொண்டிருக்கின்றது. அதற்கான தீர்வுகள் என்ன என்று நாம் அறிய முடியாத வண்ணத்தில் சென்று கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே அனைத்து மக்களும் இது போன்ற குற்றங்களை தடுக்க தன்னால் முடிந்த செயல்பாடுகளை செய்தே ஆக வேண்டும். அதே நேரத்தில் இது போன்ற குற்றங்களை ஊக்கப்படுத்தக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் மிகப்பெரிய கண்டனங்களை தெரிவித்தே ஆக வேண்டும், எதிர்ப்புகளை காட்டியே ஆக வேண்டும். அதிலும் இந்த திரைப்படத்தின் டீசரை கண்டிப்பாக அதிக பேர் பார்த்திருப்பீர்கள். இதுவரை வந்த தமிழ் சினிமா மட்டுமின்றி உலக சினிமாவிலேயே இவ்வளவு தரம் தாழ்ந்த ஒரு டீசரை யாருமே எடுத்து வெளியிட முடியாது. நிச்சயமாக அது அவருடைய மனம் எப்படி இதற்கு ஒத்துக்கொண்டது என்று யோசிக்கக்கூடிய அளவில் மிக கேவலமாக இருக்கின்றது. மக்களின் பாதுகாப்பே முக்கியமே ஒழிய தமிழக அரசை பொறுத்தவரை எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் பொள்ளாச்சி முதல் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு நடந்த நாமக்கல் பாலியல் குற்றங்கள் வரை, இந்த பாலியல் குற்றங்களை பொறுத்தவரை நமது அரசினுடைய நடவடிக்கை மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய அதிருப்தியை கொண்டிருக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அரசாங்கத்தை பொறுத்தவரை எந்த ஒரு செயல்பாட்டில் தங்களுடைய வேலைப்பாடுகள் எப்படி இருந்தாலும் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் இந்த பாலியல் குற்றத்தை பொறுத்தவரை முதல்வராக செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் வரை பெண்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அடுத்த நிலைமை நிச்சயமாக அதற்கு ஒரு முறிவு ஏற்படும் என்ற எண்ணம் நம்ம மக்கள் மத்தியில் இருந்தது.
அதேபோல் பொள்ளாச்சியில் நடந்த பாலியல் குற்றத்திற்கு உடனடியாக அவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியது. ஆனால் தற்போதைய அரசு என்பது பொள்ளாச்சி குற்றத்திலிருந்து இன்று நடந்து கொண்டிருக்கின்ற அனைத்து பாலியல் குற்றங்களுக்கும் நமக்கும் அந்த குற்றங்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்பதைப் போல ஒரு அரசு இருப்பது எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வேதனையை கொடுக்கின்றது. மக்கள் என்பவர்கள் அனைத்தையும் தாண்டி ஆண்டு கொண்டிருக்கிற அரசையே நாங்கள் பெரிதும் நம்பி இருக்கின்றோம். ஆகவே அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கை என்பது இது போன்ற சமூக விரோத செயல்களில் ஈடுபடக்கூடிய இயக்குநர்களை முதலில் தடுத்து நிறுத்த வேண்டும். நிச்சயமாக நான் அதை அப்படித்தான் சொல்ல விரும்புகிறேன். காரணம், அந்த போஸ்டரை அனைத்து பள்ளிகள் முன்பும் கல்லூரி முன்பும் பேருந்து நிலையங்களிலும் ஒட்டியிருக்கின்றார்கள். அந்த வழியாக செல்லக்கூடிய அத்தனை பெண்களும் கண்ணை மூடி செல்வதை விட கூனி குறுகி செல்கிறார்கள் என்பதே உண்மை. கடந்த வாரம் கோவையிலே ஒரு பள்ளியின் எதிரே ஒட்டியிருந்த அந்த படத்தினுடைய போஸ்டரை அந்த பள்ளிக்கு வந்த குழந்தையின் பெற்றோர் ஒரு தகப்பன் சென்று கிழித்து எறிந்திருக்கிறார். காரணம் என்னவென்றால், பலாயிரக்கணக்கான பெண் குழந்தைகள் படிக்கக்கூடிய அந்த கல்லூரி வாசலில் இப்படிப்பட்ட ஒரு சீர்கேடான போஸ்டரை ஒட்டுவது அந்த படத்தை எடுப்பவர்களுக்கு வேணால் ஒரு மிகப்பெரிய சாதனையாகவோ பெருமையாகவோ இருக்கலாம். ஆனால் இந்த சமுதாயத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய சீர்கேடு. இதுவரை எத்தனையோ திரைப்படங்கள் வந்திருக்கின்றது, எத்தனையோ இயக்கங்கள் இருக்கின்றது, எத்தனையோ கட்சிகள் இருக்கின்றது. ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு இயக்கங்களும் எத்தனையோ படங்களை எதிர்த்து குரல் கொடுத்திருக்கிறது. அதே போல் அந்த படங்களை தடை செய்ய வேண்டும் என்று போராடி அந்த படங்களை தடையும் செய்திருக்கின்றன. பல காட்சிகளை நீக்குவதற்காக முயற்சி செய்து அதுவும் நடந்திருக்கின்றது. ஆனால் இந்த திரைப்படத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள அனைத்து கட்சிகளுமே ஒன்று செல்ல வேண்டும் இது போன்ற திரைப்படங்களை எதிர்ப்பதற்காக. காரணம், தமிழ்நாட்டில் பொறுத்தவரை அனைத்து பெண்களையும் காப்பாற்ற என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. மற்ற கொள்கைகளில் கட்சிக்கு கட்சி வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் பெண்கள் பாதுகாப்பை பொறுத்தவரை எந்த கட்சிகளும் மாற்று கருத்துக்களே இருக்க வாய்ப்பே கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இது போன்ற படங்களை எதிர்த்து அனைத்து இயக்கங்களும் அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் நடத்த வேண்டும். இனிமேல் வருகின்ற காலங்களிலே இது போன்ற எண்ணங்களை கொண்ட இயக்குநர்கள் இந்த தொழிலில் வராமல் இருக்க வேண்டும். அவர்களுடைய எண்ணம் முதலில் மாற வேண்டும். காரணம், ஒரு திரைப்படம் என்பது பல லட்சம் மக்களை சென்றடையக்கூடிய ஒரே ஒரு வழியாக இருக்கின்றது. உதாரணமாக இந்த டீசர் என்பது படத்தை பார்ப்பவர்கள் இவர்கள் கேட்கலாம், படத்தை நாங்கள் இருக்கிறோம், விருப்பம் இருந்தால் பாருங்கள், உங்களை யார் கைப்பிடிச்சி இழுக்கிறார்கள் என்று கூட கேட்கலாம். ஆனால் நீங்கள் சிந்திக்க வேண்டிய ஒரே விஷயம், இன்று சமூக வலைத்தளம் என்பது மிகப்பெரிய இடத்தை பெற்றிருக்கின்றது. நம்முடைய கருத்து எதுவாக நொடியில் பல கோடி பேர்களை சென்றடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பை இன்று உருவாக்கி இருக்கின்றோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நம்ம கருத்து என்பது பல கோடி பேரை சென்றடையக்கூடிய கருத்து என்பது மிக சிறப்பான கருத்தாகவும் மக்களுக்கு பயன்படக்கூடிய கருத்தாகவும் இருக்க வேண்டும்.
இது போன்ற படங்களையும் இது போன்ற டீசர்களையும் நீங்கள் வெளியிடும் பொழுது அந்த வயதில் இருக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளையும் அது மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்குகின்றது. பாதிப்பை மட்டுமின்றி அவர்களுடைய செயல்பாட்டு, அவர்களுடைய முன்னேற்றம் என்ற அனைத்தையும் தடுக்கின்றது. இது போன்ற செயல்பாட்டை கெடுக்கக்கூடிய உங்கள் செயல்பாடுகளை முதலில் நிறுத்த வேண்டும். காரணம், இந்த சமூக வலைத்தளங்களுக்கு எந்த ஒரு தடையோ எதுவுமே கிடையாது. சென்சார் போர்டை பொறுத்தவரை திரைப்படத்துக்கு சென்சார் கொடுத்திருக்கிறார்கள், அதனால் தான் நாங்கள் படத்தை விடுகிறோம் என்று சொல்வது அதை விட கொடுமையான விஷயம். காரணம், சென்சார் போர்டு என்பது ஒரு 4-5 பேர்களை கொண்டு இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதில் அவர்களை பொறுத்தவரை சில காட்சிகள் சரி என்று தோன்றலாம், சில காட்சிகள் சரி இல்லை என்று தோன்றலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர்கள் அதை தடுக்கலாம். ஆனால் என்னுடைய படத்திற்கு ஏ வாங்கி இருக்கிறேன், அதனால் நான் படத்தை திரையேன்னு சொல்வது மிகப்பெரிய கொடுமை. இது போன்ற படங்களுக்கு திரை எடுக்கக்கூடிய அனுமதியே கொடுக்கப்படக்கூடாது. அதே போல் காவல்துறையை பொறுத்தவரை கடந்த காலங்களில், குறிப்பாக இந்த 6-7 மாதங்களில் இந்த பாலியல் கொடுமைகளை தடுக்க வேண்டும் என்பதற்காக மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். காரணம், அனைத்து வீடுகளிலும் பெண்கள் என்பவர் கடவுளாக போற்றப்படுகிறோம். அதன் காரணமாக பல பொதுவழி தடங்களை அவர்கள் தடை செய்தார்கள். தமிழகத்தை பொறுத்தவரை இது சம்பந்தமான பல வெப்சைட்டுகளை அவர்கள் தடை செய்தார்கள், அதற்கான முயற்சியை எடுத்தார்கள். அதே போல் பலரை கைது செய்தார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவை எல்லாம் தாண்டி சென்சார் சர்டிபிகேட் பெற்றுவிட்டோம் என்று கூறி அந்த ஒரு காரணத்தை வைத்துக் கொண்டு மிகப்பெரிய அச்சுறுத்தலையும் பாலியல் தூண்டலுக்கு வித்திடக்கூடிய இந்த திரைப்படத்தை நாம் திரையில் கொண்டு வர அவர்கள் முயற்சி செய்தால் அது மிகப்பெரிய சமுதாய சீர்கேடாக முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல வரக்கூடிய காலங்களில் திரைப்படத்துறையில் இருக்கக்கூடிய அத்தனை நண்பர்களும், அத்தனை தயாரிப்பாளர்களும், அத்தனை இயக்குநர்களும் ஒன்றை மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். பெண்களை பாதிக்கக்கூடிய வகையில் நீங்கள் எந்த ஒரு காட்சியை வைத்தாலும் அது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களையும் சேர்த்துத்தான் பாதிக்கும் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு உங்களுடைய நடவடிக்கை இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் இது ஏதோ சம்மதம் இல்லாமல் நான் கூறிக்கொண்டிருப்பதாக நினைக்க வேண்டாம். எனக்கு சொந்தமாக 4 திரையரங்குகள் இருக்கின்றது. நானும் திரைத்துறையில் தான் இருக்கின்றேன். ஆனாலும் அப்படிப்பட்ட திரைத்துறையில் இருந்து கொண்டு இந்த டீசரை பார்த்ததிலிருந்து உண்மையிலேயே மனம் மிகப்பெரிய வேதனை அடைந்தது. எங்களுடைய கண்டனங்களையும் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்னும் பலரை இது சென்று சேர்ந்திருக்காது. நிச்சயமாக இந்த Q7 வாயிலாக மக்களை சென்றடையும் என்றும், அதே போல் மக்கள் நிச்சயமாக இது போன்ற திரைப்படங்களுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பை தெரிவித்து இது போன்ற திரைப்படங்கள் வராமல் இருக்கவும், இது போன்ற எண்ணங்கள் முதல் தோன்றாமல் இருக்கவும் அனைத்து முயற்சிகளையும் நாம் ஒன்றிணைந்து செய்வோமாக. அதே போல் தமிழக அரசை பொறுத்தவரை உங்களுக்கு எத்தனையோ வேலைகள் இருக்கலாம். ஆனால் நீங்கள் மக்களுக்கு செய்யக்கூடிய வேலைகளிலே மிகச்சிறந்த வேலை என்ன என்பது என்ன என்று கேட்டீர்கள் என்றால் பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய பாதுகாப்பு ஒன்றே.
இன்றைய சூழ்நிலையில் பெண்கள் என்பது பெண் குழந்தைகள் மட்டுமின்றி பெண்களுக்கே மிகப்பெரிய பாதுகாப்பு தேவைப்படக்கூடிய சூழ்நிலைக்கு சென்று விட்டோம். அனைத்து பகுதிகளிலும் இன்றைய சூழ்நிலையில் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் உழைத்தால் மட்டுமே நம்மளுடைய குடும்பத்தை சிறப்பான வழியில் கொண்டு செல்லக்கூடிய அந்த சூழ்நிலையில் இருக்கின்றோம். எதற்கு எடுத்தாலும் மிகப்பெரிய செலவினம் நடந்து கொண்டிருக்கின்றது. பள்ளிக்கூடத்துல குழந்தைகளை சேர்த்துறதுல இருந்து, அவங்கள படிக்க வைக்கிறதுல இருந்து, ஒரு ஹாஸ்பிட்டல் போறதுல இருந்து, வீட்டை விட்டு வெளியில போனாலே பணம் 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 தான் தேவைப்படுது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அனைவருடைய நோக்கமும் பணத்தை தேடி ஓட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். ஆகவே வீட்டிலிருந்து வேலை காரணமாகவோ அல்லது தொழில் காரணமாகவோ அல்லது வேலை வேறு ஏதாவது ஒரு காரணத்துக்காகவோ பெண்கள் வீட்டை விட்டு சென்றால் அவர்கள் திரும்பி வீடு வரும் வரைக்கும் அத்தனை வீடுகளில் உள்ள மற்றவர்கள் பயந்து இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சூழ்நிலையில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அதை நிச்சயம் உணர வேண்டும். இந்த செயலை செய்யக்கூடிய அனைவரும் சிந்திக்க வேண்டிய ஒரே விஷயம், உங்களுடைய வீடுகளிலும் பெண்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் வெளியே சென்று வீடு வரும் வரைக்கும் உங்களுக்கும் அதே எண்ணம் தான் இருக்கின்றது. அந்த சூழ்நிலையில் இருக்கும் பொழுது நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு திரைப்படம் என்பது ஒரு சமூக சீர்கேட்டுக்கு வழிவகுக்கக்கூடிய வகையில் இருந்தால் அதை நீங்களே சிந்தித்து பார்த்து உங்களுடைய செயல்பாடுகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். நான் ஏதோ இந்த ஒரு இயக்குனரை மட்டும் குற்றம் சொல்லவில்லை. காரணம், இந்த திரைப்படம் இன்று இந்த அளவில் எடுக்கப்படுகிறது என்றால் இது படிப்படியாக வந்தது. ஒரு திரைப்படத்தை எடுக்கிறோம், அதில் இருக்கக்கூடிய ஆபாச காட்சி இதில் ஒன்றும் தப்பில்லை என்று நினைக்கிறோம். அடுத்தது அதை விட அதிகமாக எடுக்கின்றார்கள், அடுத்த திரைப்படத்தில் அதை விட அதிகமாக எடுக்கின்றார்கள். இப்படி படிப்படியாக வந்து இன்றைக்கு ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத மிக கேவலமான சூழ்நிலையில் வந்து நின்று கொண்டிருக்கின்றோம். ஆகவே தற்போதைய சூழ்நிலையில் நிச்சயமாக இந்த திரைப்படத்தை தமிழகத்தில் எந்த திரையரங்கிலும் திரையிடாத வகையில் தமிழக அரசு தடை செய்ய வேண்டும். அது மட்டுமின்றி இந்த திரைப்படத்தினுடைய போஸ்டர் மற்றும் இந்த ட்ரெய்லர்களை அனைத்து பொது தளங்களிலிருந்தும் உடனடியாக நீக்கி மக்களுக்கு ஒரு நல்வழியை இந்த அரசு காட்ட வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களின் மூலம் நான் என்னுடைய கோரிக்கையை வைத்துக் கொள்கின்றேன்.
இந்த திரைப்படத்தை இயக்கிய இயக்குனர் சந்தோஷ் ஜெயக்குமார் அவர்களுக்கு நீங்க சொல்ல வேண்டிய கருத்து என்ன? ஏன் இந்த மாதிரியான ஆபாச வசனங்கள், ஆபாச வீடியோக்கள் கொண்ட திரைப்படமாக எடுக்க வேண்டும்? அவருக்கு நீ சொல்ல வேண்டிய கருத்து என்ன?
திரைத்துறையை பொறுத்தவரை அது மிகப்பெரிய போட்டிகள் நிறைந்த துறை. அதில் வெற்றி ஒன்றே மதிப்பு கொடுக்கப்படுகிறது. ஆகவே ஒவ்வொரு இயக்குனரின் நோக்கம் என்பது முதல் படத்தை பொறுத்தவரை வெற்றியை நோக்கியே இருக்கும். அது எந்த வகையில் இருக்கிறது என்பது அவர்களுக்கு முக்கியமல்ல. நாம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படத்தை கொடுத்து விட்டோம் என்றால் நம்முடைய வாழ்க்கை சிறப்பான இடத்துக்கு சென்றுவிடும் என்கின்ற சூழ்நிலை தான் திரைப்படத்தை பொறுத்தவரை இருக்கிறது. எத்தனையோ லட்சக்கணக்கான பேர் அந்த துறையில் முன்னேற முயற்சி கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால், பெயர் குறிப்பிட விரும்பவில்லை, இருந்தாலும் இன்றைய தமிழ் படத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான அத்தனை கதாநாயகர்களுடைய திரைப்படங்களில் ஆரம்பத்தில் பார்த்தீர்கள் என்றால் இந்த பாலியல் சம்பந்தமான பல காட்சிகள் இருக்கும். அதில் நுழைந்தே இன்று மிகப்பெரிய இடத்திற்கு வந்திருக்கின்றார்கள். ஆகவே திரைத்துறையை பொறுத்தவரை ஏதோ ஒரு வகையில் நாம் வெற்றியடைந்து தீர வேண்டும் என்கின்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற சூழ்நிலையிலும் நிச்சயமாக இது போன்ற ஒரு ஆபாசமான திரைப்படங்கள் போது கண்டிப்பாக அவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். காரணம், நம்முடைய மனதை பொறுத்த வரைக்கும் இதில் என்ன இருக்கிறது, ஒரு ஜாலின்னு கூட அவர் நினைச்சு எடுத்துக்கலாம். ஆனால் பொதுமக்களை பொறுத்தவரை 100 பேர் இருக்கக்கூடிய இடத்தில் ஒரு 95 பேர் முகம் சுளிக்கக்கூடிய வகையில் ஒரு திரைப்படத்தை நாம் எடுத்தோம் என்றால் அவர் யோசித்து பார்க்க வேண்டிய ஒரே நிகழ்வு என்னவென்றால், இந்த திரைப்படத்தை எடுத்து விட்டால் பரவாயில்லை, அதை ரிலீஸ் பண்ணி வச்சுக்கோங்க, நிறைய பேர் அந்த படத்தை பார்க்க போறாங்க. ஆனா அந்த படத்தை பார்த்த ஒவ்வொரு பெற்றோர்களும் ஒவ்வொரு பெண்களும் ஒவ்வொரு பெண் குழந்தைகளும் இந்த இயக்குனரை பத்தி மிக கேவலமாக பேசும் பொழுது, உதாரணமாக அவருடைய மனைவியோ அல்லது தாயாரோ ஒரு குழந்தைகளோ வெளியில் செல்லும் பொழுது அவர்களை பார்த்து மற்றவர்கள் கேட்டால் என்ன அவருடைய நிலைமை என்னவா இருக்கும் யோசிப்பாருங்க. இப்படி ஒரு படத்தை கேவலமா உங்க வீட்டுக்காரர் எடுத்துக்காரு, அவருக்கு என்ன இப்படித்தான் எடுப்பாரான்னு தேவையில்லாத வார்த்தைகளை விடும்போது அவங்க மனசு எவ்வளவு கஷ்டப்படும் யோசிச்சு பார்க்கணும். நம்ம வீட்டுக்கு வரும்போது ஒரு கஷ்டத்தை வந்து நம்ம கஷ்டமா நினைக்கும் போது அடுத்த வீட்டில் இருக்க குழந்தைகளுக்கும் அதே தான் நினைக்கணும். தற்போதைய சூழ்நிலை மிகப்பெரிய ஒரு மாறுபாடு என்னவென்றால், இந்த பாலியல் குற்றத்தில் கூட சமுதாயம் சார்ந்து, ஜாதி சார்ந்து, மதம் சார்ந்து சென்று கொண்டிருக்கிறது. அது மிகப்பெரிய தவறு. இந்தியாவை பொறுத்தவரை, உலகத்தை பொறுத்தவரை எங்கு ஒரு பெண் பாலியல் குற்றத்தால் பாதிக்கப்பட்டாலும் அவள் ஒரு பெண் என்ற நோக்கத்தில் பார்க்க வேண்டுமே ஒழிய அவள் தாழ்த்தப்பட்டவளா உயர்த்தப்பட்டவளா, கற்பழிக்கப்பட்டவன் தாழ்த்தப்பட்டவனா உயர்த்தப்பட்டவனா என்று பார்த்து அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நல்லதோ கெட்டதோ என்று தெரியாமலே அவர்களுக்காக போராடக்கூடிய தவறான சூழ்நிலையில் போய் கொண்டிருக்கின்றோம். இதை பொறுத்தவரை ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கிறாள், இவன் குற்றவாளி என்றால் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஆதரவாக ஜாதி மதம் இனம் கடந்து நாம் ஒன்றாக நின்றால் மட்டுமே இந்த பிரச்சனையை ஒழிக்க முடியும். அதை கடந்து குற்றம் செய்தவன் நம் இனத்தை சார்ந்தவன், நம் மதத்தை சார்ந்தவன் என்றாலும் நினைத்துக் கொண்டு அவனுக்கு ஆதரவாக செல்லக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது உருவாகி கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக இது மிகப்பெரிய கொடுமை, இது மிகப்பெரிய தவிர்க்க வேண்டிய ஒரு மிக மிக முக்கியமான குற்றச்சாட்டு. ஆகவே வரக்கூடிய எதிர்காலத்தில் நிச்சயமாக ஒரு குற்றத்தை குற்றமாக மட்டுமே பார்க்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
இந்த திரைப்படத்தை குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்களா?
இந்த திரைப்படத்தினுடைய போஸ்டரையே குடும்பத்தோட பார்க்க முடியாதுங்க. அதுதான் இன்றைய சூழ்நிலை. நீங்க கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. அதை நான் இந்த சமூக வளத்துல சொல்லக்கூடாது. அந்த ஃபர்ஸ்ட் நாள் வந்து அந்த வாழைப்பழத்தை கையில வச்சிருக்க மாதிரி ஒரு போஸ்டர் போட்டிருந்தாங்க. நிச்சயமா வந்து நம்ம பக்கத்துல அந்த இயக்குனர் இருந்தா அவர் யாருன்னு கூட தெரியாது. அந்த போஸ்டர் வர வரைக்கும் அவர் யாருன்னு கூட தெரியாது. ஆனா அந்த போஸ்டரை பார்த்த உடனே கண்டிப்பா இங்க இருந்தா அவர் கண்டிப்பா நம்ம ஒரு கோபம் வருது. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, எதை வேணும்னாலும் நம்ம போடலாங்கிற ஒரு சுதந்திரம் இருக்குது நம்மளுக்கு. வந்து கருத்து சுதந்திரம் இருக்குது. கருத்து சுதந்திரம் இருக்கிறதுக்காக எதை வேணாலும் பண்ண முடியாது. சாராய கடை கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுத்துருக்காங்க, சாராய கடை கொண்டு வந்து கோயில் கூட வச்சு விற்க முடியாது. எங்க என்ன இருக்கணுமோ அங்கதான் இருக்கணும். அதே மாதிரி திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு இருக்கணுமோ அந்த அளவுக்கு இருக்கணும். உடனே என்ன கேட்பீங்க, உங்களுக்கு அளவுனா என்னன்னு கேட்பீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அளவுனா ஆபாசமே படத்துல வரக்கூடாது, அதுதான் அளவு. எத்தனையோ திரைப்படங்கள் வருது, ஒரு கற்பழிப்பு காட்சி வந்தா அது வந்து ஒரு நொடியில காட்டாம போற இயக்குநர்கள் இருக்காங்க, சொல்றதுலயே முடிச்சிருவாங்க. ஆனா ஒரு படத்துல வந்தீங்கன்னா ஒரு மணி நேரம் அந்த ஒரு காட்சி வச்சிருப்பாங்க. அது ரெண்டும் நிறைய நிறைய வித்தியாசம் இருக்கு. அதைத்தான் நாங்க சொல்ல வரோம்.
ஆக திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் இலைமறை காயான அதுக்குமே வந்து கேட்பாங்க, இலைமறை காயன்னு என்ன கேட்பாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அதுக்குள்ளேயே வரல. நீங்கள் எந்த திரைப்படமாக இருந்தாலும் தைரியமாக எடுங்கள், தாராளமாக எடுங்கள், நாங்கள் ஆதரவு கொடுக்கின்றோம். ஆனால் அந்த திரைப்படத்தில் வரக்கூடிய ஒரு காட்சியில் கூட பெண்களை கேவலமாக சித்தரிப்பதாகவோ அல்லது ஆண்களை அதற்கு பாலியல் உணர்வுகளை தூண்டும் விதமாக இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
திரைப்படம் திரைக்கு வந்தால் உங்களுடைய எதிர்ப்பு எப்படி இருக்கும்?
எங்களுடைய எதிர்ப்பு என்பதை விட பொதுமக்களுடைய எதிர்ப்பு மிகப்பெரியதாக இருக்கும். கண்டிப்பாக இந்த திரைப்படம் வெளியில் வந்தால் தற்போது இருக்கக்கூடிய ஆளும் அரசுக்கு மிகப்பெரிய ஒரு கெட்ட பெயர் கண்டிப்பாக உருவாக்கும். காரணம், தற்போதைய சூழ்நிலையில் நான் சொல்லி குறிப்பிட வேண்டியதில்லை, பொதுமக்களை பொறுத்தவரை இந்த பாலியல் விஷயத்தில் ஆளக்கூடிய அரசு வந்து மெத்தனமாக இருப்பதாக கருதி கொண்டிருக்கின்றார்கள். காரணம், எந்த ஒரு மிகப்பெரிய பாலியல் குற்றமாக இருந்தாலும், பொள்ளாச்சி சம்பவமாக இருக்கட்டும், எத்தனையோ நடவடிக்கை எடுப்பதாக சொன்னார்கள், இன்று ஒன்றுமில்லாமல் சென்று விட்டது. அதே போல்தான் அதை தொடர்ந்து வந்த பல பாலியல் குற்றச்சாட்டுகளை பொறுத்தவரை இது இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரை அதை பெரியதாக எடுத்துக்கொள்வதை போல் மக்கள் தோன்றவில்லை. அதே நேரத்தில் நேற்று முதல்வர் வந்து இந்த பாலியல் குற்றத்தில் பாதிக்கப்பட்டவர் இப்படி பாதிக்கப்பட்டால் இவ்வளவு கொடுப்போம், அப்படி பாதிக்கப்பட்டால் அவ்வளவு கொடுப்போம் என்பது உண்மையிலேயே எங்களுக்கு மிகப்பெரிய வருத்தத்தை கொடுத்தது. ஆகவே இந்த திரைப்படத்தை பொறுத்தவரை நாங்கள் தடை விதித்து கேட்கிறோம் என்பதை விட மக்களுடைய எண்ணம் அதுவாக இருக்கின்றது. மக்களுடைய எண்ணத்தை போல் அரசாங்கம் செயல்பட்டால் எங்களை விட அரசுக்கு மிகப்பெரிய நல்ல பெயர் ஏற்படும் என்பதே இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒருவேளை இந்த திரைப்படம் திரைக்கு வந்தால் உங்களுக்கு 4 திரையரங்குகள் இருப்பதாக சொன்னீங்க. நீங்க 4 திரையரங்குகளை இந்த படத்தை வெளியிட மாட்டீங்க. இந்த ஒவ்வொரு திரையரங்கு உரிமையாளருக்கும் நீங்க சொல்ல வேண்டிய கருத்து என்ன?
என்னை பொறுத்தவரை திரையிட மாட்டோம் என்பதை திரையிடக்கூடாது என்று நினைக்கின்றேன். காரணம், இந்த 7-8 மாதமாக எந்த திரையரங்கும் இயங்கவில்லை. விஜய் படத்தில் வரக்கூடிய வருமானத்தை விட இதுல 10ல் 1 மடங்கு அந்த படத்தில் வரப்போகுது. ஒரு வருஷமா பாத்தீங்கன்னா எந்த திரையரங்கமும் இயங்கவில்லை, எந்த வருமானமும் இல்லை. கையில் இருக்க காசு கூட வச்சுதான் அளவு சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், கரண்ட் பில் கட்டிக்கிட்டு இருக்கோம், அரசுகிட்ட இதுக்கான முயற்சியை திறப்பதற்கான முயற்சியை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எங்களுக்கு எந்த வருமானமும் கிடையாது. இந்த ஒரு படத்தை வச்சு நாங்க பல கோடி சம்பாதிக்க போறதில்லை. அதே மாதிரி அதே சூழ்நிலையில இது மாதிரி ஒரு கருத்துக்களை கொண்ட ஒரு படத்தை வந்து மக்கள்கிட்ட காமிச்சு அதுல ஒரு வருமானத்தை எடுத்து அதுல நம்ம குடும்பத்தை வளர்த்துங்கிற நினைப்பு கண்டிப்பா எங்களுக்கு எல்லாம் கிடையாது. நிச்சயமா அனைத்து திரையரங்க உரிமையாளர்களும் இதுக்கான கண்டனத்தை தெரிவிப்பார்கள் என்று எதிர்பார்க்கிறேன். காரணம் என்னவென்றால் அனைவருமே பெண்களை மதிக்கக்கூடியவர்கள். ஒரு திரையரங்குக்கு வந்து பெண்கள் கூட்டம் வராவிட்டால் எந்த திரையரங்குமே வந்து வெற்றிகரமா நடத்த முடியாது. இப்ப தற்போதைய சூழ்நிலையில் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மிகப்பெரிய மாலாக இருக்கட்டும், ஒரு சிறிய திரையரங்காக இருக்கட்டும், எந்தெந்த திரையரங்குகளுக்கெல்லாம் பெண்கள் கூட்டம் அதிகம் வருகிறதோ அவங்க தான் வந்து இப்போ வந்து தொழிலையே செய்ய முடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது ஒரு திரையரங்கு இது போன்ற ஒரு திரைப்படத்தை நாம் திரையிட்டோம் என்றால் குறைஞ்சபட்சம் ஒரு 6 மாசத்துக்கு அந்த பக்கம் பெண்களே எட்டி பார்க்க மாட்டாங்க திரையரங்கை நோக்கி. ஆகவே கண்டிப்பாக மிக ஆபாசமா இருக்கக்கூடிய இந்த திரைப்படத்தை வந்து நான் சொல்லவே வேண்டியதில்லை. அனைத்து திரையரங்க உரிமையாளர்களும் திரையிட மாட்டார்கள் என்பது என்னுடைய எண்ணம்.
ஸோ இந்த மாதிரி ஆபாச வீடியோ, ஆபாச போஸ்டர், ஆபாச வசனங்கள் கொண்ட திரைப்படத்திற்கு சென்சார் போர்டு எப்படி அனுமதி கொடுத்திருக்கு? சென்சார் போர்டுக்கு நீங்க சொல்லக்கூடிய அறிவுரை என்ன, வேண்டுகோள் என்ன சார்?
சென்சார் போர்டை பொறுத்தவரை அவர்களுக்கு என்று ஒரு தனி சட்டம் இருக்கின்றது. அதே போல் சென்சார் போர்டில் பல உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். அந்த நாள் அந்த திரைப்படத்தை யார் பார்க்கிறார்களோ அவரை மனநிலையை பொறுத்து அந்த திரைப்படத்துக்கு அனுமதி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கின்றது. அதே போல் இந்த இந்த இது போன்ற நிகழ்வுகளை பொறுத்தவரை ஒரு அளவுகோல் என்பது இல்லாமல் இருக்கின்றது. ஒரே வார்த்தை ஏ என்று போட்டுவிட்டால் அனைத்தும் முடிந்தது என்று சொல்லக்கூடிய சூழ்நிலையும் இருக்கின்றது. அதே போல் கடந்த முறை வந்த விஜயின் படத்தை பொறுத்தவரை அவர்களுக்கு சர்டிபிகேட் கொடுப்பதில் மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்தது, மிகப்பெரிய பிரச்சனையெல்லாம் வெடித்தது. ஆனால் அதில் ஆபாசம் என்று சொல்லக்கூடிய அளவில் எதுவும் கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய நிலையில் திரைப்படத்தை பொறுத்து, தயாரிப்பாளரை பொறுத்து, நடிகரை பொறுத்து இந்த சட்டம் செயல்படுகிறது என்ற ஐயம் எங்களுக்கு இருக்கின்றது. ஆகவே இந்த துறையை பொறுத்தவரை நாங்கள் விரும்புவது என்னவென்றால், சென்சார் போர்டில் பொதுமக்களுடைய பிரதிநிதிகளாக குறைந்தபட்சம் ஒரு 5 பேர் 10 பேர்களை கண்டிப்பாக அதில் இணைக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.